காட்டலன்னு வழங்குது. மேராஜுக்கு போய் அவங்களுடைய நாற்பது வயசுக்கு மேல நபி ஆன பிறகு அல்லாஹ் வந்து அழைச்சிட்டு போனா அது உண்மை. அப்படி அழைச்சிக்கிட்டு போகும் பொழுது கூட என்ன தெரியலன்னு கேட்டா அந்த சொர்க்கமோ நரகமோ மற்ற எதுவோ உங்களுக்கு தெரியல, எல்லாம் கேட்டு கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. அப்ப காட்டலன்னு வழங்குதுல, காட்டினால அர்த்தம் இல்லைன்னு வழங்குதுல, ஒண்ணு காட்டலன்னு வழங்குது. அப்படி காட்டி இருந்தால் அர்த்தம் இல்லாதனால, அர்த்தம் இல்லாத அல்லாஹ் செய்வானா? அல்லாஹ் வந்து எதை வேஸ்டா வீணான காரியத்தை செய்வானா? அல்லாஹ் ஒரு காலத்திலும் வீணான காரியம் செய்ய மாட்டான். எதை செஞ்சாலும் அதுக்கு ஒரு தத்துவமோ அர்த்தமோ இருக்கும். அர்த்தமற்ற காரியத்தை நம்மளே செய்ய மாட்டோம் போது அல்லாஹ் செய்வானா? இப்படி எல்லாம் எழுதி வச்சுக்கிறாங்க. அது மாத்திரம் இல்லாம இன்னும் பாருங்களேன், ரசூலுல்லாஹ் மௌலுது கிதாபுல உள்ள கும்பிட்டுமே, இந்த மௌலுது தான் ரசூலுல்லாஹ் பேர்ல உள்ள கட்டுக்கதைக்கு முக்கியமான ஒரு அடிப்படை இங்க இருக்கா சொல்ல வர்றேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த உடனே என்ன நடக்குதுன்னா, அவங்க பாட்டனார் அப்துல் முத்தலிப் அவர் என்ன பண்றாரா, அந்த குழந்தையை தூக்குறாராம். பாட்டனார் தூக்கி இருப்பார் கண்டிப்பா, அதுல ஒண்ணு ஆதாரம் தேவையில்லை, தூக்கினாரு. சரி, தூக்கிட்டு என்ன செய்யறாரு, பாட்டு படிக்கிறார். அதான் பாயிண்ட். குழந்தைய பேரப்பிள்ளையை தூக்கி வைத்துக் கொண்டு அப்துல் முத்தலிப் ஒரு பாட்டு படிக்கிறார். எப்படி பாட்டு படிக்கிறாரு? அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஆத்தானி, எனக்கு கொடுத்திருக்கிறான் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான், அவனுக்கு எல்லா புகழும். ஹாதல் குலாம் என்ற அழகான ஒரு தூய்மையான ஒரு நல்ல குழந்தை அல்லாஹ் எனக்கு தந்திருக்கிறான் அப்படின்னு வந்து படிக்கிறாரு. அப்புறம் படிக்கிறாரு, கது சாத ஃபில் மஹதி அலல் கில்மானி, தொட்டில இருக்கும் பொழுதே எல்லா குழந்தை உலகத்து குழந்தைகளும் இவர் தலைவராகி விட்டாருங்கிறாரு. யாரு? அப்துல் முத்தலிப். இந்த குழந்தையை தூக்கி வச்சுக்கிட்டு, இந்த குழந்தை எப்படிப்பட்ட குழந்தை தெரியுமா, எனக்கு ஒரு குழந்தையை தந்திருக்காருன்னு சொன்னா அது வரைக்கும் ஓகே. அடுத்த வரி என்ன சொல்றாருன்னு கேட்டா, அது சாத ஃபில் மஹதி அலல் கில்மானி, தொட்டில இருக்கும் பொழுதே உலகத்து குழந்தைகளுக்கெல்லாம் இவர் தலைவர் ஆயிட்டாரு. அப்துல் முத்தலிப் வகி வருமா, இது குழந்தை குழந்தைகள்லாம் தலைவரா இருந்தாங்களா ரசூலுல்லாஹ்? இது எப்படி கண்டுபிடிச்சாரு? எல்லா குழந்தைகளும் கூட்டி ஒரு இடத்துல திரட்டி வச்சு பார்த்து இவர் தான் அந்த குழந்தைகள்லாம் தலைவர் அறிஞ்சாரா? அதாச்சும் பரவாயில்லை. அதுக்கப்புறம் சொல்றாரு, என்ன செய்யறாருன்னு கேட்டா, அன்தல்லதி சும்மீத ஃபில் Quran இ, குழந்தையை பார்த்து பேசுறாரு, பேர பிள்ளையை பார்த்து, Quran லயே அல்லாஹ் உங்களுக்கு வந்து Ahmed Ahmed என்று சொல்லியிருக்கிறான். யாருக்கு? ரசூலுல்லாஹ் அப்பதான் பிறந்திருக்கிறாங்க, Quran ஏ இப்ப வரல, நபியா கூட ஆகல, நாற்பது வயசுல Quran வரப்போகுது. வராத Quran ஐ இவர் பார்க்கிறாரு. அல்லாஹ் தராத Quran என்ன செய்யறாரு இவர் அப்துல் முத்தலிப் பார்க்கிறாரு. எப்படி பார்க்கிறாரு? Quran லயே அல்லாஹ் உங்களை அகமதுங்கிறானே, நீங்க லேசுப்பட்ட ஆளா? அப்ப ரசூலுல்லாஹ்க்கு முந்தைய Quran வந்து ரசூலுல்லாஹ் காப்பி அடிச்சிட்டாங்களா? அப்ப Quran லயே Ahmed இருக்குன்னு அப்துல் முத்தலிப் இப்படி சொல்லுவாரு. நம்மளெல்லாம் கிறுக்கன் ஆக்கியிருக்காங்க மௌலுதுங்கிற பேர்ல. நம்மளை எல்லாம் வந்து விவரம் கட்ட ஆட்களை நினைத்துக் கொண்டு நம்மளும் அரபியில இருக்க அர்த்தம் தெரியாம படிச்சுட்டு இருக்கிறோம். இதை ஓதுனா பரக்கத்து, இது ஓதுனா பொய் அம்புட்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை பண்ணாங்களே, மண் கதபாலைய முத்தாமிதன் பள்ளிய தபவ மகாதஹும் மினன்னார், யார் ஒருத்தன் வந்து என் பெயர்ல பொய்யை இட்டு கட்டுகிறானோ அவன் நரகத்திலே தன்னுடைய இடத்தை முன்பதிவு செய்யட்டும்ங்கிறாங்க. இது நேரடி நரகம் இப்படி பொய் சொன்னீங்கன்னா. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து பிறக்கும் பொழுதே வந்து அந்த Quran இருந்த மாதிரியும் அந்த Quran ல இவங்களை பத்தி குறிப்பிட்ட மாதிரியும் அதை அப்துல் முத்தலிப் சொன்ன மாதிரி வருது. இது எப்படி?
பொய்ன்னு விளங்கலையா? அப்ப எது Quran? அப்ப இது அப்துல் முத்தலிப் படிச்சிருக்க முடியாது, இது மௌலூது கிதாபுல இருக்குது. அப்ப நீங்க தான் Quran ல எல்லாம் Ahmed Ahmed ன்னு ஒரு ஆள் வருவார் என்று இதுக்கு வியாக்கியானம் சொல்லுவாங்க உலமாக்கள். அது Quran னா Quran விளங்கிட கூடாது, முந்தைய வேதங்கள். அது அப்படியே அடுத்த வியாக்கியானம் எழுதுன கிறுக்கன் எழுதிவிட்டான்னு சொல்ல மாட்டாங்க. எவனோ ஒரு கிறுக்கன் எழுதியிருக்கான், இதையே நம்ம சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னா டாபிக் முடிஞ்சிடும். இந்த உலமாக்கள் என்ன செய்வாங்கன்னு கேட்டா அவங்களுடைய கௌரவம் அவங்களை தடுக்கும். இத்தனை வருஷமா ஒருத்தரும் கண்டுபிடிக்கலையே, இதை நம்ம ஓதிக்கிட்டு இருந்துட்டோமே, இப்ப போய்கிட்டு ஆமா தப்பு தாண்டோம்னா இத்தனை வருஷமா ஏன்டா சொல்லலன்னு கேட்பாங்களே. அப்ப எப்படியாவது நியாயப்படுத்தணுமே என்ன பண்றாங்க தெரியுமா? அப்துல் முத்தலிப் சொன்னாரே, அதுக்கு அர்த்தம் அப்படி கிடையாது, Quran லயே அல்லாஹ் Ahmed ன்னு பேர் வச்சுட்டான்னு சொன்னா Quran முந்தைய வேதம் வச்சுக்கணும். தௌராத்து இஞ்சில ரசூலா பத்தி இருக்குதுல்ல, அதைத்தான் அவரு படிச்சுட்டு அவரு சொல்றாரு அப்படின்னு ஒரு வியாக்கியானம் கொடுப்பாங்க. அதை வச்சுக்கிறோமே, தௌராத்துன்னு வச்சுக்கிறோம். தௌராத்துல Ahmed ன்னு ஒருத்தர் வருவார்னு இருக்குது, இவர் தான் எப்படி தெரியும் அது? தௌராத்துல என்ன இருக்கு? Ahmed ன்னு ஒருத்தர் கடைசியா ஒருத்தர் வருவாரு, முகமதுன்னு ஒருத்தர் வருவாரு, அப்படித்தான் இருக்குமே தவிர என் பேரப்புள்ளதான் அதுன்னு இருக்கு தெரியுமா? அது எப்படி கண்டுபிடிச்சாரு இவரு? தௌராத்துல Ahmed நல்லா சொல்லியிருக்கிறான், நீங்க தான் எப்படி சொல்ல முடியும்? அதுக்கு ஏதாவது அடையாளம் காட்டினானே இவருக்கு? அப்ப என்ன வியாக்கியானம் கொடுத்தாலும் பொய்யாக தப்புன்னு நல்லா தெரியுது. அது மாத்திரம் இல்ல, மக்தூபன் அலல் ஜினானி, சொர்க்கத்துல வேற அல்லாஹ் எழுதி போட்டு வச்சுக்கிறானா இத எத இந்த மாதிரி பிறந்துட்டாருங்கிற செய்தியை வந்து சொர்க்கத்துல வேற அல்லாஹ் எழுதி போட்டு வச்சுக்கிறான். இந்த மாதிரி எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பெயரால வந்து இட்டு கட்டி கட்டுக்கதைகளை அவிழ்த்து விட்டிருக்கிறார்கள். இந்த கட்டு ரசூலுல்லாஹ்வுடைய வரலாறு நல்லா விளங்கிக்கிறேன்னு அவங்களுடைய நாற்பதாவது வயசுல இருந்து அறுபத்தி மூணு வயசு வரைக்கும் உள்ள வாழ்க்கையில உள்ளதுக்கு பாருங்க, அதுக்கு தான் ஆதாரம் இருக்குங்க. பிறந்ததுல நாற்பது வயசு வரைக்கும் உள்ளதுல எல்லாம் தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் வந்து கட்டுக்கதை தான். ஏன்னு கேட்டா ஒரு குழந்தை பிறக்குதுன்னா ஒரு குழந்தை என்று அந்த காலத்துல பார்த்திருப்பாங்க. அல்லாஹ்வுடைய தூதர்னு உங்களுக்கு தெரியாது. சாதாரண ஒரு குழந்தை பிறந்திருக்கு, அந்த குழந்தையுடைய ஒவ்வொரு அசைவையும் குறிச்சா வச்சிருப்பாங்க, குறிச்சு வச்சிருக்க மாட்டாங்க. பிரமுகர், முக்கியமான ஒரு பிரமுகருடைய குழந்தை என்றால் வேணா குறிச்சு குறிச்சு வச்சிருப்பாங்க. இவங்க ஒரு அந்த அந்த ஊர்ல உள்ள அப்துல்லா தகப்பன் இல்லாத தாய் இல்லாத ஒரு அனாதையா இருக்கிறாங்க. அவங்க வாழ்க்கையில என்ன நடந்தாலும் குறிச்சு வைக்கிறதுக்கு ஆள் கிடையாது. அவங்கள இன்னொருவரை சார்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற நிலையில ஆக்கிவிட்டான். அடுத்தவருக்கு சுமையா போய் பாட்டனார்ட்டையும் பெரிய தாட்டையும் வளர்றாங்க. இவங்களுடைய வரலாறுல என்னத்தை குறிச்சு வைக்க என்ன இருக்குது? குறிச்சு வைக்கிறாங்க ஒரு தாயோ தந்தையோ இருந்தவொடனே குறிச்சு வைப்பாங்க. நம்ம புள்ள என்ன அப்படின்னா குறிச்சு வைப்பாங்க. தாய் குறிச்சு வைக்க தாயும் இல்ல, குறிச்சு வைக்க தந்தையும் இல்ல, பாசம் செலுத்தின பாட்டனாரும் இல்ல, ஏதோ வளர்த்தார் ஒருத்தர் அபு தாலிப்னு ஒருத்தர் வளர்த்தார். இப்படித்தான் அவங்க வரலாறு இருக்கே தவிர இதுல எழுதுறது பூராவே பொய்யாத்தான் இருக்கும். அதோட என்ன செய்வாங்க தெரியுமா? அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு சிறப்பு சேர்க்கறதுக்காக வேண்டி ரசூல்லா வந்து என்ன செஞ்சாங்க, பிறக்கும் போதே ஹத்னா செஞ்சு பிறந்துட்டாங்க.
பிறக்கும் போது தொப்புள் கொடி அறுத்து தான் பிறந்தாங்க. பிறந்தவன எப்படி குழந்தை பிறக்கும்? அந்த குழந்தையில தொப்புள்ள வந்து என்ன செய்வாங்க, கொடி மாதிரி வந்து தாயுடைய கருவறை வரைக்கும் கனெக்ஷன் இருக்கும். பிறந்து முடிச்சோன்னு என்ன செய்வாங்க, அந்த தொப்புல அந்த அந்த கனெக்ஷனால தொப்புள் என்பது தொப்புளுங்கிற அடையாளமே பிந்தி தான் நம்ம தொப்புள் இருக்கிறோம். அது ஒரு அது ஒரு ஒரு வழி, அது கனெக்ஷனுக்குரிய ஒரு வழி. அந்த இடத்தை அறுத்து விட்டுன்னு தொப்புள் ஆகிக்கிடுது இல்லையா? அப்ப தாயுடைய கருவுக்கும் மனிதன் குழந்தைக்கும் உள்ள தொடர்பு தான் தொப்புள் என்பது. அந்த தொப்புள் கொடி வந்து அறுத்து விடுவாங்க பிறந்த உடனே. ரசூலுல்லாஹ்க்கு அப்படி நடக்கலையா? பிறக்கிறாங்களா அப்படி தனியா துண்டை வந்து விழுந்துட்டாங்களா? தாயோட இந்த தொடர்பு இருக்கலையா? தொப்புள் கொடியை கொண்டாந்து ஒரு ஆளை அறுக்க கூடாதுங்கிறதுக்காக வேண்டி அறுத்தா என்ன செய்யணுமா, அந்த குழந்தையுடைய அந்த அவுரத்தை மறைவிடங்களை பார்க்க வேண்டியது வந்துருமா. யாரும் பாத்திரக்கூடாதுங்கிறக்கால என்ன பண்றானா, அப்படியே வந்து அந்த தொப்புள் கொடி அவனே அறுத்து நெஞ்சிட்டான், அறுத்து பண்ணிட்டான். ரெண்டாவது வந்து சுண்ணத்து பண்ணப்பட்டு தான் பிறந்தாங்க. பிறக்கும் போதே சுண்ணத்து செய்யப்பட்டு பிறந்துட்டாங்க, ஹத்னா செஞ்சிருந்தது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கதையும் அவிழ்த்து விடுவாங்க. இதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சில Hadhees கள் இருக்கிறது, இட்டுக்கட்டப்பட்ட Hadhees கள் இருக்கிறது. அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பிறக்கும் பொழுது உலித ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இது யார் சொல்றான்னு கேட்டா அப்பாஸ்ங்கிறவங்க அறிவிக்கிறதாக அந்த செய்தி எழுதி வச்சுக்கிறாங்க. அதுல என்ன பண்ணிருக்காங்கன்னு கேட்டா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறக்கும் பொழுது தொப்புள் கொடி அறுக்கப்பட்டவராகவும் உலித ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்தூனன் மஸ்ரூரன், அவங்க தொப்புள் கொடி அறுக்க அறுக்கப்பட்டவராகவும் அதே நேரத்தில் வந்து ஹத்னா செய்யப்பட்டவராகவும் அவர் பிறந்தாரு அப்படின்னு அப்பாஸ் சொன்னதாக இப்னு அப்துல் பர்ங்கிறவங்க அறிவிச்சுட்டு அவங்களே சொல்றாங்க, லைஸ இஸ்னாது Hadhees இல் அப்பாசி ஹாதா பில் காயிம், அப்பாஸ் வழியாக அறிவிக்கிற இந்த செய்தி வந்து ஏற்கத்தக்க செய்தி அல்ல, இது ஒரு பொய்யான செய்தி, அப்பாஸ் பேரை பயன்படுத்தி இப்படி சொல்கிறார்கள்னு எந்த நூலில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அவரே சொல்லிப்படுறார். இப்னு அப்துல் பர் அவர்கள் தான் இந்த நூலை வந்து தன்னுடைய நூலில் வந்து பதிவு செஞ்சிருக்கிறார். இந்த Hadhees ஐ பதிவு செஞ்சுட்டு கீழே குறிப்பிடுறாரு, இது தவறான செய்தி, பிறக்கும் போதே ஹத்னா செஞ்சு பிறந்தாங்க என்பது ஏற்கத்தக்க செய்தி இல்லை அப்படிங்கிறாங்க. இன்னொன்னு என்னன்னு கேட்டா இப்னு உமர் சொன்னதாக வருகிறது, ரசூலுல்லாஹ் சொன்னதாக வரல. இப்னு உமர் சொல்கிறாரு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹத்னா செஞ்சு பிறந்தாங்கன்னு சொல்லி. இப்னு உமர் உமரே அதை பார்த்திருக்க முடியாது. இப்னு உமர் எப்படி பார்த்திருப்பாரு? ரசூலுல்லாஹ் பிறகு ரசூலுல்லாஹ்வோட ரெண்டு மூணு வயசு கம்மியான ஒரு உமர், அவரே ரசூலுல்லாஹ் பிறக்கிற போது பார்த்திருக்க முடியாது. ரசூலுல்லாஹ் ரசூலுல்லாஹ் பார்க்கிறதா இருந்தா ரசூலுல்லாஹ்வோட ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு மேல உள்ளால் தான் பார்த்திருக்க முடியும். ரசூலுல்லாஹ்வை குழந்தையா பிறக்கும் போது ஒருவர் அதை நேரடியாக பார்த்தவரா இருந்தா யாரா இருக்கணும்? அவரு ரசூலுல்லாஹ்வோட ஒரு இருபது வயசு கூடுதலா இருக்கணும். ஒரு பதினஞ்சு வயசு கூட இருந்தா நான் பார்த்தேன், போய் குழந்தையா இருக்கும்போது பார்த்தேன், சுன்னத்து பண்ணி தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்ல முடியும். உமர் சொன்னாலும் நம்ம ஏத்துக்க முடியாது. இதை இப்னு உமர் சொன்னார்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க. ஆனால் இதுவும் சரியில்லை. ஏன்னு கேட்டா இதை இப்னு உமர் சொன்னதாக சொல்லக்கூடிய ஆளு முகமது இப்னு சுலைமான் அப்படிங்கிற ஒரு ஆள் அறிவிக்கிறாரு. இவர் வந்து நிறைய வந்து Hadhees ஐ திருடி அடுத்தவங்க Hadhees ஐ எடுத்து தாங்க Hadhees மாதிரி கொஞ்சம் கூட குறை சேர்த்து விட்டு அடிக்கக்கூடிய ஆள் இவரு அப்படின்னு சொல்லி தாரகுத்னி, பைஹக்கி போன்றவர்கள் எல்லாம் இவரை வந்து விமர்சிச்சிருக்கிறாங்க. இது ஒரு இது ஒரு மேட்ரு.
அதே மாதிரி ஹத்தீப் அபுபக்கர் என்பவர் ஒருத்தர் அறிவிச்சிருக்கிறாரு. அதுல என்ன இருக்குன்னு கேட்டா, மின் கராமத்தி அலல்லாஹி அன்னி உளித்து மக்தூனன், நான் ஹத்னா செய்யப்பட்டு பிறந்த பாருங்க, அது அல்லாஹ் எனக்கு செஞ்ச கண்ணியம் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அவர் அவர் ஒரு செய்தி அடிச்சு விட்டுருக்காரு. இது யார் எழுதியிருக்கிறார்னு கேட்டா சுஃபியான் இப்னு முகமது அல் மிஸ்ஸிசி என்ற ஒருத்தர் தான் அறிவிக்கிறார். இவர் வந்து Hadhees கள்ல வந்து நம்பகமானவர்கள் அறிவிக்கிறதுக்கு மாத்தமாக கொஞ்சம் கூட குறைய போட்டு அறிவிக்கிறாளே, கரெக்டான ஆள் இல்ல, இப்படியான ஆட்கள் மூலமாகத்தான் அந்த மாதிரி செய்திகள் அறிவிக்கப்படுறதை பார்க்கிறோம். அதே மாதிரி.